நண்பர்களே, சீனாவின் எதிர்கால அடிப்படை கட்டமைப்பு எப்படி இருக்கு? இந்த சிறு வீடியோவில் பாருங்க. லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் இப்போது வருகிறார்கள். சீனாவின் எதிர்கால கட்டமைப்பு சியாங்கிங் நகரம் ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு. இங்கு ரயில் ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் மூலம் செல்கிறது. லிசிபா நிலையம் பத்தொன்பதாவது தளத்தில் ரயில் நிற்கும் இடம் சுற்றுலா பயணிகளை கவர்கிறது. பின்னர் குவாங்சோவில் ஹைசின் பாலம் பாலலாறு மற்றும் கேண்டன் கோபுரத்தின் அழகிய காட்சிகளை வழங்குகிறது. ஆயிரக்கணக்கானோர் அதை பார்க்க வருகிறார்கள். ஏன் இவ்வளவு சுற்றுலா பயணிகள்? இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சீனாவின் புதிய தொழில்நுட்பங்கள், எடுத்துக்காட்டாக ஷென்ஜெனில் உள்ள மெட்ரோ நிலையங்கள் மற்றும் வுஹானின் ஆப்டிக்ஸ் வேலி ஃபோட்டான் மோனோ ரயில் பயணிகளை கவர்ந்துள்ளன. சியாங்கிங்கில் வானக்கம்பிகள் மூலம் கட்டடங்களை இணைக்கும் பாலங்கள் மற்றும் வான ஊர்திகள் சுற்றுலா பயணிகளுக்கு புதிய அனுபவத்தை தருகின்றன. கடந்த ஆண்டு மட்டும் ஒன்று புள்ளி இருபத்தேழு மில்லியன் பேர் சியாங்கிங்கை பார்வையிட்டனர். இது நூற்றி எண்பத்தி மூன்று சதவீதம் அதிகரிப்பு. இதன் சிறப்பு என்ன? இந்த கட்டமைப்பு பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துடன் ஏஐ மற்றும் ட்ரோன்கள் உதவி சுற்றுலா பயணிகளுக்கு எளிமையான அனுபவத்தை அளிக்கிறது. ஹூனானில் உள்ள ஐம்பதாயிரம் அடி உயர டியான்டி கட்டமைப்பு சாகச பயணிகளை ஈர்க்கிறது. ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் வருகிறார்கள். நீங்களும் அனுபவிக்கலாம். ஆரோக்கியமாக இருங்கள், பயணம் திட்டமிடுங்கள் மற்றும் இந்த எதிர்கால நகரங்களை பாருங்கள். இந்த வீடியோ உங்களை உற்சாகப்படுத்தினால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல உங்க பயண கனவுல சொல்லுங்க. நன்றி.